திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று தொன்னூற்று ஏழு. திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி நாற்பது. அண்டமெல்லாம் கடந்த பொருள் பகரு நூலின் அளவுரைப்பார் தெளிந்து அயர்வார் ஆய்வாராகி தொண்டுபடும் அடியார்கள் நூற்றொன்பான்மேல் தொன்னூற்று ஒன்பான் எனும் தொகுதி சூழ ஒண்தொடி பங்கினன் இருப்ப விருப்பால் எய்தி உடன் உரைத்து சிவஞானம் உணர்வார் அன்பு மண்டிய நெஞ்சினில் வணங்கி வணங்கார் போல மந்திரியாம் மேன்மையுடன் வந்து நின்றார். எல்லாம் வல்ல சிவபரம்பொருள் பரமாச்சாரிய திருக்கோலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற அந்த பூங்காவனத்தில் அண்டங்களெல்லாம் கடந்த பொருளாகிய கடவுளால் சொல்லப்பட்ட வேத ஆகமங்களினுடைய அளவைகளை சொல்வாரும் அவைகளை தெளிந்து ஆறாமைப்படுவாரும் ஆராய்வருமாகி அடிமைப்படும் அடியார்கள் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேர்கள் சூழும்படி உமாதேவியை ஒரு பாகத்திலே உடைய பரமசிவனார் அங்கே பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளியிருக்கின்றார். விருப்பத்தோடு அந்த இடத்திலே சென்று திருவாதவூரடிகள் பெருமான் அன்பு பெருகிய மனத்தினால் வணங்கி காயத்தால் வணங்காதவர் போல மேன்மையுடனே வந்து நின்றார். சிவஞானத்தை அனுபூதியில் வைத்து உணரும் திருவாதவூரடிகள் பெருமான். அண்டமெல்லாம் கடந்த பொருள் சகல அண்டங்களையும் தமது வியாபகத்துள் அடக்கி தாம் அவற்றுள் அடங்காது அகண்டாகார நித்திய வியாபக சச்சித்தானந்த பிழம்பாகிய சிவபெருமான். அப்பெருமான் அருளிச் செய்த ஆகமங்களின் அளவைகளை குருநாதர் சந்நிதியிலே ஓதுகின்றார்கள் சிலர், சிந்திக்கின்றார்கள் சிலர், அதனை தெளிந்து தம் வசம் இழப்பார்கள் சிலர். இப்படி எம்பெருமானுக்கு அடிமைத்திறம் பூண்ட பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்த அந்த ஞான குருபரனுக்கு அடிமை பூண்ட தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது அடியார்கள் சூழ்ந்து சேவிக்க அங்கே நடுநாயகமாக ஒளி பொருந்திய வளையலை தரித்த உமாதேவி பாகராகிய சிவபெருமான் வீற்றிருக்கின்றார். பரமாச்சாரியாராக வீற்றிருக்கின்ற அப்பெருமானுடன் சம்பாஷித்து அதிசூக்ஷ்மமாகிய சிவஞானத்தை அனுபூதியில் வைத்து உணர வேண்டும் என்ற கருத்தை கொண்டு அன்பு நிறைந்த சிந்தையினை உடையவராகி திருவாதவூரடிகள் பெருமான் மனத்தினாலே அப்பரமாச்சாரிய சுவாமிகளை வணங்கி, ஆனால் காயத்தால் வணங்காதவர் போன்று மந்திரி என்கின்ற மேன்மையுடன் பெருமிதத்தோடு ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு அதிசமீபத்தில் சென்று நிற்கின்றார்.
அங்கே பரமாச்சாரியாராக வீற்றிருக்கின்ற அந்த பரம்பொருள் அது அண்டமெல்லாம் கடந்த பொருள். சுத்தமாயா, அசுத்தமாயா, பிரகிருதி மாயா என்ற மூன்று மாயாபுவனங்களுக்கும் அப்பாற்பட்டவர். அப்பாலைக்கு அப்பாலைக்கு அப்பாலானை ஆரூரில் கண்டு அடியேன் அடைந்தவாறே என்பது தேவார திருவாக்கு. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே என்பது திருவாசகம். இவையெல்லாம் எம்பெருமான் எப்படி அப்பாலைக்கு அப்பாலான அண்டமெல்லாம் கடந்த பொருளாக இருக்கின்றார் என்று நமக்கு எடுத்து காட்டுகின்ற திருவாக்குகள். திருவாசகத்திலே கீதம் இனிய குயிலே கேட்டியேல் எங்கள் பெருமான் பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கு அப்பால் சோதி மணிமுடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதி குணம் ஒன்றுமில்லான் அந்தமிலான் வரக்கூவாய் என்பது திருவாக்கு. அத்தன் திருவடிக்கு அப்பாலைக்கு அப்பாலாம் ஒத்தவுமாம் ஈசன் தானான் உண்மையே என்பது எம்பிரான் திருமூலதேவநாயனார் அருளுகின்ற திருமந்திரம். நிலவும் அருவுருவின்றி குணம் குறிகளின்றி நின்மலமாய் ஏகமாய் நித்தமாகி அலகில் உயிர்க்கு உணர்வாகி அச்சலமாகி அகண்டிதமாய் ஆனந்த உருவாய் அன்றி செலவரிதாய் செல்கதியாய் சிறிதாகி பெரிதாய் திகழ்வது தத் சிவம் என்பர் தெளிந்துளாரே என்பது சிவப்பிரகாசம். ஒன்பதாம் திருமுறை திருப்பல்லாண்டில் அண்டம் கடந்த பொருள் அளவில்லாததோர் ஆனந்த வெள்ளப் பொருள் என்று அருளப்பட்டிருக்கின்றது. கலாந்தம் நாதாந்தம் யோகாந்தம் போதாந்தம் வேதாந்தம் என்று இந்த ஐந்து அந்தங்களை கடந்து சித்தாந்தம் என்கின்ற மேலான சிவசாயுஜ்ய நிலையிலே அனுபவிக்கப்படுகின்ற பொருள். அப்படி அண்டமெல்லாம் கடந்து நிற்கின்ற பொருள் அது இங்கே பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு வந்திருக்கின்றது, எழுந்தருளி இருக்கின்றது என்று திரு வாதவூரடிகள் பெருமான் உணர்கின்றார். அதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். மன்றுள் ஆடிய ஆனந்த வடிவமும் வடவால் ஒன்றி நால்வருக்கு அசைவர உணர்த்திய உருவும் இன்று நாயினேற்கு எளிவந்த இவ்வுருவென்னா அன்று நாயகன் குறிப்பு உளத்து உணர்த்திட அறிந்தார் என்பது திருப்பாடு. அண்டமெல்லாம் கடந்த பொருள், அப்பாலைக்கு அப்பாலைக்கு அப்பாலாயிருக்கின்ற அந்த பொருள் அம்பலத்திலே திருநடனம் செய்தருளுகின்ற ஆனந்த திருவுருவம் கல்லால் நிழலை அடைந்து சனகாதி நால்வர்களுக்கு நிச்சலமான மௌன நிலையை உபதேசித்த தட்சிணாமூர்த்தி திருக்கோலமும் இன்று நாயேனை நாய் போன்ற அடியேன் பொருட்டு வெளிப்பட்டு நிற்கின்ற இத்திருவுருவமே என்று திருவாதவூரடிகள் பெருமானுக்கு திருவருள் குறிப்பு உணர்த்த திருவாதவூரடிகள் பெருமான் அவ்வாறு உணர்ந்தார். அகோர நிரதிசய ஆனந்த நித்யானந்த பரிபூரண ஆனந்தமாக சகலீகரித்து உருவத்திருமேனி எடுத்துக்கொண்டு நடேசர் என்கின்ற திருநாமத்தை தரித்து சர்வாங்க ரத்ன ஆபரண பூஷணராய் திருமேனி முழுவதும் ரத்னாபரண அணிகலன்களை அணிந்து ஞானஸ்வரூபராய் மாணிக்க மகுடதாரியாய் நவரத்ன மணி கொண்டு இழைத்திட்ட கனகசபையின் கண் ஆனந்த தாண்டவம் செய்தருளுகின்ற எம் இறைவராய் உட்புலன் அனைத்தினையும் வென்று உண்மையை உணர்ந்த கருவிகளையெல்லாம் வென்று ஞானம் பெற்ற தொண்டர்கள் உள்ளந்தோறும் சென்று பேரின்பமாகிய அமுத மழையை சொரிகின்றவராகிய கல்லால விருட்சத்தின் அடியில் வீற்றிருந்து சனக சனந்தன சனாதன சனத்குமாரர் என்ற நான்கு முனிவர்களுக்கு வேதங்களால் விளங்குதற்கு அரியதாய் விளங்குகின்ற சாயுஜ்ய பத நிலையை தட்சிணா அபிமுகராய் தென்முகக் கடவுளாய் குருமூர்த்தமாய் எழுந்தருளி சொல்லி அருளிய பகவானுமாகிய திருமறைச்சிலம்பு அணிந்த நவசரோருகமான சதானந்த பாதாம்புஜங்கள் அத்திருவடிகளே நம்மை ஆட்கொள்கின்ற திருவடிகள். ஹரஹர சிவா சம்போ சங்கர சச்சித் ஆனந்த சதாசிவ மகாதேவ ஏகத்துவ நித்திய அனாதியாய சர்வ ஆத்மாக்களின் அந்தர்யாமியாய் விளங்குகின்ற பரமன் மாயாசக்தியாகிய கருவியை கொண்டு எண்ணில்லாத உயிர்களுக்கு தனுகரண புவனபோகங்களை படைக்கின்ற பரமன் அமைச்சர் முதலானவர்களைக் கொண்டு அரசன் தனது அதிகாரத்தை செலுத்துவதைப் போல அனாதி பஞ்சகிருத்தியங்களை பிரம்மா முதலான பஞ்சமூர்த்திகளைக் கொண்டு நடத்துகின்ற பரபிரம்மம் சிறிதும் தன்னுடைய நன்மையினை அறியாது பகிர்முக வியாபாரத்தாலே பிரவிற்த்தி உடைய அறிவிலே கட்டுப்பட்டு கிடக்கின்ற ஆன்மாக்கள் அத்தகைய ஆன்மாக்களால் அறியப்படாத காரண காரிய கற்பனைகளை கடந்து தானாய் விளங்குகின்ற பரமார்த்தமாயும் தானே ஸ்வயம் பிரகாசமாயும் பிரகாசிக்கின்ற துரியமாயும் எல்லா பொருள்களுக்கும் மூலப்பொருளாயும் நிர்ச்சலமாய் இருக்கின்ற அலையில்லாத சமுத்திரம் போல ஞான ஸ்வரூபமாகிய துரிய சம்பூர்ண மௌனானந்த பெரும்பொருளாய் விளங்குகின்ற அந்த சிவ பரம்பொருள் அன்றியும் துவாதசாந்த பரஞ்சுடர் உருவாய் துலங்கும் சோதியாக ஆதி அந்தியமில்லாத பேரொளியாக இருக்கின்ற ஜோதி நாயகன் அனித்தியமும் துக்கமுமாகி அழிகின்ற இந்த பித்த உலக வாழ்வை அஞ்ஞான குணத்தால் நிலை என்று நம்பி பாசத்தால் அனாத்ம சம்பந்தமான உலக சிற்றின்ப விஷயங்களே போதும் என்ற மாயையிலே அகப்பட்டு பெருந்துன்பக் காட்டிலே ஆசையின் பின் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற மாயா மனத்தின் விருத்திகளை நீக்கி பதிப்பொருள் செய்வான் என்ற பஞ்சகிருத்திய லட்சணத்தையும் பஞ்ச கிருத்தியங்களையும் நடாத்தும் கடவுளர்கள் அவர்களினுடைய பொது இயல்பையும் ஆங்காங்கு நடக்கின்ற ஞான பிரசங்கங்களையும் சிவ கதைகளையும் கேட்டு தேவ ரகசியம், வேத ரகசியம், வேதங்களுக்கு சிகரங்களாக இருக்கின்ற ஞானபாதத்தை சொல்கின்ற உபனிஷத்துக்களினுடைய சாரமான அர்த்தத்தையும் முற்றுநெறி முதலியவைகளின் வரலாற்றையும் தெரிந்து கொண்டு ஆத்ம ஞான சாட்சாத்காரமான ரூபத்தை நிர்விகல்ப நிஷ்டையினாலும் சவிகல்ப நிஷ்டையினாலும் ஸ்வரூப தடஸ்த லட்சணங்களை உபாசனை செய்து வருகின்ற மகான்களுக்கு எட்டாத தன்னை கண்டு தரிசிக்கச் செய்து முக்தி இன்பத்திலே சேர்ப்பிக்கின்ற எம்பெருமான். ஆதி மத்தியம் அந்தம் என்ற மூன்று நிலைகளை கடந்த வள்ளல் சங்கல்ப மாத்திரத்தில் அண்ட பகிரண்டங்களையும் மாயா ஜகத் விலாச கல்பிதமான சர்வமங்கல தேஜோமய சிவபெருமான் எல்லா உலகங்களையும் தன்னுடைய சங்கல்பத்தினாலே கணப்பொழுதிலே பரிணமிக்கச் செய்யும் பரன் சர்வ வியாபக நிராகுல கோலாகலனாகிய ஐயன் சாம்ப சதாசிவன் மங்கள ஸ்வரூபன் சிவபெருமான் வீணையை உடைய பாணபத்திரருக்குத் தான் அடிமை என்று தனது திருமுடியின் மேலே விறகுச் சுமை சுமந்த சிவபெருமான் பிரம்மா முதல் பிபீலிகா என்கின்ற சிற்றெரும்பு வரை அவர்களினுடைய அறிவிலே பிரகாசமான வஸ்துவாய் விளங்கும் சிவபெருமான் ஆன்மாக்கள் இந்த உடம்போடு கூடிய வாழ்க்கையை வெறுத்து பெருமானின் திருவடியை அடைய ஆவல் கொண்டிருந்தாலும் தக்க சாதனத்தை சாதன சாத்ரு சம்பந்தத்தில் இல்லாதவனாக சாதனத்தை பெற முடியாத கீழ்ப்பட்டவனாக இருக்கின்றதுனாலே அஞ்ஞானத்தை கைப்பற்றினதாகவும் நான்கு வேதங்கள் முதலானவற்றை உணர்ந்த பெரியோர்களை துணை கொள்ளாமலும் அவர்களுக்கு போதுமான வரையில் தொண்டு செய்யாமலும் இருப்பதினாலே ஹீனனாக இருக்கின்ற கடைப்பட்ட ஆன்மாக்களும் கடைத்தேற வேண்டும் என்று கிருபாநோக்கத்தை கடாட்சித்து ஆண்டருளும் ஐயன், அகிலலோக பஞ்சகிருத்திய காரணனாகிய சிவபெருமான், அற்புத குணசீலராகிய பரஞ்சுடர், ஹீன தயாபர மூர்த்தி, பக்தர்கள் பணிகின்ற பதாம்புஜன், அளவிறந்த திருவிளையாடல்களை உடைய அத்தன், சித் ஸ்வரூப ரூபன், தேவாதி தேவன், சந்திர ஜடாமண்டலதாரியாகிய சதாசிவன், புண்டரீகாட்சனாகிய திருமால் மகிழ் சகோதரியாகிய உமையவள் நேசன், நின்மல ஸ்வரூபமாய் எங்கும் நிறைந்திருக்கின்ற பிரம்ம வஸ்து, அடியார்கள் வழிபட்டு உய்யும் பொருட்டு சகல திருமேனி கொண்ட ஐயன், சர்வமங்கல தேஜோமயமாகிய சிவபெருமான், நித்திய கல்யாண சுந்தரன், கடம்பவன சுந்தரன், ஹாலால சுந்தரன், அபிராம சுந்தரன், ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வர பெருமான், அரிய வேத ஆகம சாஸ்திர புராண கலைஞானங்களையெல்லாம் அறிந்த அடியார்களுக்கு உண்டாகும் துன்பங்களை களைந்து இஷ்ட சித்திகளை அருளுகின்ற ஐயன், திருநீலகண்டமும் மான்மழுவும் வரத அபய திருக்கரங்களும் சதுர்புஜமும் நெற்றித் திருக்கண்ணும் நீலவணி சடையும் பார்வதி பாகமும் உடைய ஐயன், சாந்தராகியும் சர்வ கர்த்தாவாகியும் சர்வஜராகியும் ஸ்வயம் பிரகாசராகவும் மகேஸ்வரராகவும் சித்கணராகவும் வியாபக பொருளாகவும் முக்த பிரியராகவும் பராசக்தியுடன் கூடியுள்ள சதாசிவ மூர்த்தியாகவும் பரிபூரணமாகியும் நிஷ்கல ஜோதியாகவும் விளங்குகின்ற பரம்பொருள், ஸ்ரீ கைலாசகிரியான வெள்ளி மலையின் உச்சியிலே கோட்டி சூரிய பிரகாசமாய் விளங்குகின்ற பெருமான், நவரத்னமயமான ஆயிரங்கால் மண்டபத்தில் அங்கே பக்த அனுக்கிரக காரணமாக ஹரிபிரம்மாதி தேவர்களும் மற்றவர்களும் கரங்களை சிரமேல் கூப்பி ஹரஹர சிவசிவ கங்காதர மகாதேவ சம்போ என்று துதித்து நமஸ்கரிக்க திருக்காட்சி கொடுக்கின்ற பெரும் கருணையாளன், செம்பொன் மயமானவர், சுடர் உருவான ஆனந்த ஸ்வரூபன், புராண காரண புராந்தகன் ஒருவன் எங்கள் மன்னவன், ஆசைக்கடலில் அமிழ்கின்ற நாயேனாகிய என்னை காப்பவன் மகாதேவன், அம்பிகாபதி, ஹரன், ரிஷபவாகனன், அருட்பெரும் கடலாகிய எமது சிவபெருமான், ஆனந்த வெள்ளம், சமஸ்தலோக காரணபூதராகிய பரமேஸ்வரன், சர்வலோக காரணராகிய சிவபெருமான், பஞ்சகிருத்திய காரணமான ஆனந்த தாண்டவம் புரியும் எம்பெருமான் பரமபதி, கருணாசாகரம், உபனிஷதங்களிலே கூறுகின்ற பிரக்ஞானம் பிரம்ம என்ற ரிக்வேத மகா வாக்கிய அர்த்தமாக விளங்குகின்ற அத்வைத ரூபஸ்வரூபி, தன்னை விலக்ஷணமாகவும் சலக்ஷணமாகவும் ஆகமாந்தத்திலே ஸ்வரூப லக்ஷண நிஷ்கலமாகவும் தடஸ்த லக்ஷண சகலமாகவும் இவற்றையும் கடந்த அறிவு ரூபமாகவும் துதிப்பவர்களிடத்திலே விளங்கித் தோன்றுகின்ற பெருமான், பிரபஞ்ச முதல்வனாகிய பசுபதி, திவ்யமங்கல ஸ்வரூபமாகிய சிவ பரம்பொருள், அடியார்களின் மாயையை கெடுக்கும் ஐயன், லோகமாதாவாகிய உமாதேவியாருக்கு இறைவன், பரமபதி, சர்வ பரிபூரணராகிய சிவபெருமான், அருட்சக்தியான எம்பிராட்டியோடு தில்லையிலே வீற்றிருக்கின்ற பசுபதி, பானுகோடி தேஜசை உடைய சிவபெருமான், சம்பு சிவசங்கரன், ஆதியுமுமாய் ஆனந்தமுமாய் விளங்குகின்ற ஜோதியன், சாம்ப சதாசிவன், ஆதியாய் அந்தமாய் நடுவாய் ஜோதியாய் மின்னலாய் மின்னல் நடுவாய் வேதாந்தமும் சித்தாந்தமும் கடந்த அமிர்த பஞ்சாட்சர ரூபியாய் சம்பூரண மௌனானந்த பரம்பொருளாய் விளங்குகின்ற பொருள், வானையும் வையகத்தையும் விளக்குவிக்கும் மார்த்தாண்டனாகிய பானுவின் ஒளியால் வாழுகின்ற பல் உயிர்களையும் கடைத்தேற்றுவதற்காக தனுகரண புவன போகங்களை கொடுத்து தாங்கி ஒழுங்கோடு நடத்தி காக்கும் முடிவில்லாத கிருபாமூர்த்தி, பிறவிக் கடலை கடக்க மரக்கலம் போன்றவராய் அனாதி நித்திய ஸ்வபாவ பிரம்மமாகிய அப்பெருமான் சர்வ தத்துவாதிபதியாய் இருப்பவர் அம்பலவாணன். அப்படி அண்டம் கடந்த பொருளாக அப்பாலைக்கு அப்பாலைக்கு அப்பாலாய் இருக்கின்ற அந்த பரம்பொருள் அதுவே ஞாயிற்கீழ்ப்பட்ட அடியேனை ஆட்கொள்வதற்காக இங்கே ஸ்ரீ பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு ஞான குருபரனாக இந்த பூமியிலே தம் திருவடி தோய எழுந்தருளியிருக்கின்றார் என்று திருவாதவூரடிகள் பெருமான் திருவுள்ளத்திலே திருவருள் குறிப்பு உணர்த்தவே திருவாதவூரடிகள் பெருமான் தம் ஆன்ம அறிவு முழுவதும் சிவபெருமான் மேல் கொண்ட அன்பு ஒன்றே எங்கும் நிறைந்து பொங்கித் ததும்ப ஸ்ரீ பரமாச்சாரிய சுவாமிகளின் மிக சமீபத்திலே சென்று பணிந்து வணங்கி நிற்கின்றார். நம்மையெல்லாம் ஆட்கொள்ள வந்த திருவாதவூரடிகள் பெருமான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.